மனப்பறவை. மனம் ஒரு அழகிய பறவை. அதை ஈன்ற பொழுதிலிருந்தே அன்போடு அடைகாத்து, இறகுகளை உலர்த்தி, தைரியத்தை பரிசளித்து அழகாக பறக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். சில நேரம் சிட்டுக்குருவியாக சுதந்திரமாக சிரித்து பறக்க விட வேண்டும். சில நேரம் ஃபீனிக்ஸ் பறவையாக விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழுந்து பறக்க அதற்கு கற்றுத்தர வேண்டும். சொன்னதை சொல்லும் கூண்டு கிளியாக அடைக்கப்பட்ட மனமாய் இருப்பதைக் காட்டிலும், வலசை செல்லும் பறவைகளைப் போல திசைகளை தேடி பறக்கும் மனம்தான் உண்மையில் மன அழுத்தமின்றி வானில் சிறகடித்து பறக்கும்.